Hello மக்களே, இன்னைக்கு வீடியோவில் என்னப்பா பார்க்க போகிறேன்னா, நம்ம spiderman two play station game தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம் ரீசெண்ட்லி. ஸோ இப்போ இங்கே இருக்கிற எனிமீஸை பட்டு பட்டுன்னு போட்டு தள்ளிட்டு இருக்கிற இனி சாகசமான ஸ்பைடர்மேன் ஃபைட் சீன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல ஒருத்தனை மாங்கு மாங்குன்ட்டு எக்ஸா கொடுத்து அடித்து பிடிச்சி விட்டேன். ஸோ அப்புறம் இருக்கிறவனுங்கிட்டலாம் சண்டை தாங்க பொண்ணு, சரியான ஃபைட் சீனு. பாருங்க, நானே ரீசெண்ட்லி ஸோ இந்த ஒரு ஆப்பில் தான் வந்து play station all play station கேம்ஸையும் விளையாடி எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சரியான ஆப்பு. ஸோ இந்த ஆப்பில் யாராவது ப்ளே ஸ்டேஷன் விளையாடி இருக்கீங்கன்னா மறக்காம அந்த ஆப்பை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ ரீசெண்ட்லி எல்லாருக்குமே தெரியும், மொபைல் ஆடுற பிளேயர்ஸுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ ஆஃப்டராக இதை செக் பண்ணியாச்சு மக்களே. செக் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் போயிருப்பேன். ஸோ இதான் நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஸோ மேட்ரின்லி அப்புறம் பிளாக் கேட்டு இவங்களுடைய டீட்டெயில்ஸ் லிஸ்ட்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஸ்பைடர்மேன் பார்த்துருப்பாரு. ஸோ நேற்று போட்டில் கொஞ்சம் டப்பிங் பண்ணி போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்புறம் ஸ்பைடர்மேன் இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஸோ என்ன பண்ணியிருக்கானுங்க, எதுக்கு இவங்க டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கானுங்கன்ட்டு எல்லாத்தையும் ஸ்பைடர்மேன் செக் பண்ணுறாரு. ஸோ ஆஃப்டரா இதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். மேனுவல் சேவ் கொடுத்துட்றேன் ரெசியூம்லேருந்து. ஸோ மைல்ஸ் வந்து அவனோட காலேஜ் சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு இருக்கான் ஆன்லைனில் இருந்து. ஸோ அப்புறம் வந்து மேட்ரில்லி பற்றி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ என்னன்னு செக் பண்ணலாம். ஸோ சைடு டைமிங் ஓடும், அதை அதை பார்க்க வேணாம். ஸோ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ மேட்ரிலினை பற்றி ஏதோ போட்டிருக்கான், அதை மைல்ஸ் படிச்சுட்டு இருக்கான். அப்படியே காட்டி ஸோ இந்த இடம் பட்டு அப்படியே நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் வெளியில். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி தான் போட்டிருப்பேன். ஸோ ஒரு புது மிஷின் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதுக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பீட்டர் பார்க் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ சீக்கிரமாக உனக்கு வேலை வந்துடுச்சு, நீ போயிட்டு அந்த மிஷினை முடி. ஸோ கொடுத்த நேரத்தில் இருக்கிற எனிமீஸ் அப்புறம் கிரிமினல்ஸ் நிறைய பேர் இருக்கானுங்க. ஸோ உன் ஹெல்ப் தேவை, my miles சீக்கிரம் வான்ட்டு கூப்பிட்றாரு நம்ம பீட்டர் பார்க்கர். இந்த சைடில் நம்ம பீட்டர் பார்க்கர் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஜம்ப் பண்ணி கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்துட்டு இந்த இடத்துல பறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பறந்துட்டு போயின்னு இருக்கேன் போல எம்ஜே கால் பண்ணாங்க. ஸோ என்னென்னா புது மிஷின் ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த மிஷினையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீட்டர் பார்க்கிட்ட போன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, அந்த மிஷின் என்னன்ட்டு வேக வேகமாக நான் வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கரெக்டாக ஒரு ஆயிரம் மீட்டரில் தான் இருக்குது, போய்கிட்டே இருக்கேன். ஸோ கொஞ்சம் லேகு கிளிச்செலாம் இருக்குது மொபைலில் ப்ளே பண்ணும்போது. ஸோ நான் மேலே ஏறத்துக்கு படாத பாடு பார்த்தாங்க இந்த கேம் ஆடுறதுக்குள்ளேயும். ஏன்னா வந்து என் மொபைல் தாங்கலை, சரியான சூடாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எப்படியோ விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பாருங்கள், இப்பயே உங்களுக்கு நல்லாவே தெரியும் பேக்ரவுண்டு. ஸோ இந்த இடத்துல லாக் ஆகிடுச்சு. இதுதாங்க அந்த மிஷினு. ஸோ இந்த இடத்துல தான் அனலைஸ் பண்ணணும், இங்கே என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே தான் எம்ஜே ஃப ஃபஸ்ட்டு பார்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்த நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ செகண்டில் ஸோ மேலே ஏதோ வந்து ஸ்க்ராட்சாக இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? சரி வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல தான் நம்மளுடைய மிஷின் இருக்குது. பீட்டர் பார்க்கர் நம்மளுக்கு அசைன் பண்ண மிஷின். ஸோ இதை அனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த கேபிள் ஒயர் எங்கே போகுதுன்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த எலக்ட்ரிசிட்டியும் நான் செக் பண்ணிட்டேன். ஸோ இதையும் செக் பண்ணிக்கிட்டேன். ஃபுல்லாத்தையும் இந்த இடத்த அனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு என்னென்னா இதை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். ஸோ அதுதான் வேலை. ஸோ டைமிங் வேறு இல்லை, பத்தொம்பது நிமிஷம் தான் இருக்குது பே பண்ண அமௌண்ட்டுக்கு. ஸோ முடியறதுக்குள்ளேயே ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கும் வீடியோ பார்க்கணும் முக்கியம். ஸோ எல்பிஎக்ஸை கொடுத்து எலக்ட்ரிசிட்டியை கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து இது என்னுடைய வெப்லைன் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணும் மக்களே. ஸோ அதுக்கு எல்டி ப்ரெஸ் பண்ணி ஆர்பியை கொடுக்க வேண்டியதான். இதுதான் மோஸ்ட்லி வந்து எமுலேட் எமுலேட்டர்ஸோடைய கீ கீ அது என்னடா அது சை ஆ இது கீ பட்டன்ஸ். ஸோ அப்புறம் வந்து இங்கே இருக்கிற அந்த வெப்லைனை வந்து எடுத்து கரெக்டாக எய்ம் பண்ணணும். சரியாக வரல, லாக் ஆகலை. மோஸ்ட்லி வந்து கொடுக்கறதுக்குள்ளேயும் ஆ எப்படியோ லாக் பண்ணிட்டேன். ஆர்பி கொடுத்தோன்னே லாக் ஆகிடுச்சு. அப்புறம் இந்த இடத்துல இருந்து எல்டி கொடுத்து நெக்ஸ்ட் எங்கே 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 மைல்ஸே பாரு மைல்ஸே, ஆ நம்ம தான் மைல்ஸா, சாரி மக்களே. ஸோ அதுக்குள்ளே நடுவில் ஆட்ஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடம் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஸோ இங்கே ஒரு அந்த எலக்ட்ரிக் ஜாயிண்ட் இருக்கா, இந்த எலக்ட்ரிக் ஜாயிண்ட்டை வச்சு பக்கத்தில் இந்த எலக்ட்ரிக் ஜாயிண்ட்டை ஆர்பி கொடுக்கணும். கொடுத்தா அவ்வளோதான், ஓரளவுக்கு மி மிஷினை முடிச்சாச்சு. ஸோ இந்த இடத்துல கிட்ட வரும்போது ஜம்ப் பண்ணிட்டேன். மிஷின் அங்கே டீட்டெயில்ஸும் செக் பண்ணியாச்சு. ஸோ இங்கே இருக்கிறவங்கள போட்டு பழகுறது தான் நம்மளுடைய வேலை. ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி ஸ்னைப்பர்ஸ் தான் இருக்கானுங்க, ஸ்னைப்பர்ஸ் கிரிமினல். ஸோ இவனுங்களை வலை போட்டு தான் பிடிக்கணும். ஸோ அதனால் நம்ம ஏ கொடுத்துக்கலாம், எமுலேட்டர் கீ பட்டன் ஏ கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து இன்விசிபிளாக மறையுது. ஸோ இதையும் பண்ணியாச்சு. ஸோ இவனுங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல். ஸோ இவனுங்களை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. கவர்மெண்ட்கிட்டயே கண்ணை கண்ணில் வலைய விட்டு தேடணும். இவனுங்களாம் ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. ஸோ இவனுங்களை தான் நம்ம அடிக்க போகிறோம். எங்கே இருக்கானுங்க? ஸோ அங்கே ஒருத்தன் இருக்கான். ஸோ அங்கே ஒருத்தன் இருக்கான், இங்கே ஒருத்தன் இருக்கான். இவனுக்கெல்லாம் பாஸு வந்து அவன் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. So Spiderman two P S five பார்க்குறீங்கன்னா அவர் பேர், இவங்களுக்கெல்லாம் பாஸ் யார், அவர் பேரை வந்து மென்ஷன் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இவனை வந்து ஒய்யை கொடுத்து அடித்து முடிச்சிட்டேன். ஸோ அடுத்தது மேலே போகணும். ஸோ இந்த இடத்துல ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஏறணும். ஏன்னா பக்கத்தில் கொஞ்சம் தெரிஞ்சாலும் நம்ம தலையை எடுத்துருவானுங்க கிரிமினல்ஸ் எல்லாருமே. ஸோ அப்புறம் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து விளாடணும். ஸோ செக் பாயிண்ட் வந்து சேவ் ஆகிடும். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த இடத்த நான் சேவ் பண்ணி போகிறேன். ஸோ பாருங்கள், மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் ஷேர் சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு மோட்டிவேஷன். ஸோ மறுபடியும் ஒரு வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா எல்டிஒய் கொடுத்தேன், வெப்லைன் கனெக்ட் ஆகிக்கும். ஸோ கீழே வந்து இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணுகிறானுங்க. அந்த துப்பாக்கி வச்சு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ அங்கே ஒருத்தன் உஷாராயிட்டான். ஸோ அவனை கரெக்டாக அந்த ஒயிட் லைன் கொடுக்க போகிறேன். ஒயிட் லைன் கொடுத்துட்டு இன்வெசிபிள் ஆக போகிறேன். வெயிட் பண்ணி மட்டும் பாருங்கள் மக்களே, கரெக்டாக போயிட்டு இருக்கேன். ஸோ எந்த நாயும் குறுக்க வராமல் பார்த்துக்கோ கடவுளே. ஓ my God, யாரா இவனுங்க? என்னங்க மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கானுங்க. ஸோ இவனுங்களை அடிக்கிறது ரொம்பவே கஷ்டம் போல். கஷ்டம்லாம் இல்லைங்க, நான் யாருங்க, மைல்ஸ் ஆஃப் ஸ்பைடர்மேனுங்க. என் கிட்டலாம் இவனுங்க கால் தூசி. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ இவனுங்களே அடிக்கிறேன் ஹெக்ஸு கொடுத்து. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேம் ஆடும்போது எனக்கு சரியாக அண்டர்ஸ்டாண்ட் சரியாக விளாட முடியல. ஸோ அப்புறம் நான் பார்த்து பார்த்து ஓரளவுக்கு கிளியரன்ஸாக அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த இடத்துல ஒருத்தன் இருக்கான், இவனை வெப் ஷூட்டரை வச்சு காலி பண்ணிருப்பேன். யாரா அவன் என்ன அடிக்கிறான்ட்டு அப்படியே போயிட்டு ஒரு கோவத்தில் அலர்ட் ஆகிட்டு இருப்பானுங்க. முக்கால்வாசி பேர் உஷாராயிட்டானுங்க. ஏய் எவனோ வந்திருக்கான், ஆக்சுவலாக ஸ்பைடர்மேனாக தான் இருப்பான், அவனை பார்த்தா நான் கொன்று போடுங்கடான்ட்டு அப்படியே பேசிக்கிறானுங்க. ஸோ அப்புறம் உஷாராயாச்சு, என்ன பண்ணுறது? ஸோ இங்கே இருக்கிறவங்களை அடிக்கிறோம். முக்கால்வாசி பாதி பேருக்கும் என்னை சாவ வச்சுருப்பானுங்க, அவுட் பண்ணிருப்பானுங்க. ஸோ அப்புறம் வந்து மறுபடியும் வந்து மறுபடியும் வந்து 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 நாலாவது வாட்டி தான் இவனுங்களை முடித்தேன். ஸோ டைமிங் மேலே ஓட்டிருக்கோம், எமுலேட்டருடைய டைமிங்கு. ஸோ கொடுத்த பே பண்ணுறதுக்கு ஏழு நிமிஷம் இருக்குது. ஸோ இந்த ஏழு நிமிஷத்தில் எவ்வளோ எத்தனை பேர் சாவடிக்கலான்னு பார்க்கலாமா? ஸோ இங்கே ஒருத்தர் இருக்கான், மேலே தான் இருக்கேன். ஸோ அப்படியே உஷாராகிட்டு இருப்பான், இப்போ தான் கண்டுபிடிச்சிருப்பானே. ஸோ பார்த்துறான். ஸோ அடிக்கணும். இவனையும் வந்து அடித்தாச்சு. ஸோ இவனையும் அடிக்கிறேன், நல்லா பாருங்கள். ஸோ இதோடைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு கேட்கல, இல்லைன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ பவர்லாம் யூஸ் பண்ணி பக்காவாக ஆடியாச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நான் இப்பயே சொல்லிடுறேன். என்னென்னா பிளாக் கேட் வந்திருக்கும். ஸோ அந்த பிளாக் கேட்டை நம்ம பிடிக்கணும். ஸோ ஆக்சுவலாக வந்து பிளாக் கேட்டோடைய பவர் என்னென்னா டைமென்ஷன் ஓப்பன் பண்ணுறது தான் பவரு. ஸோ வந்து ஸ்பைடர்மேனுக்கே வந்து டாஸ்க் வைக்குது இந்த பிளாக் கேட்டு. ஸோ பார்த்துலாமா மைல்ஸா இல்லை பிளாக் கேட்டான்ட்டு? சரி வாங்க மக்களே. ஸோ அந்த டைமென்ஷனுக்குள்ளே நான் உள்ளே போயிட்டேன். ஸோ இப்போ தான் பறக்கிற வேண்டிய வேலையாக இருக்குது. ரொம்ப பறக்கிறதுக்குள்ளேயும் இந்த பிளாக் கேட்டை பிடிக்கிறதுக்குள்ளேயும் நான் படாத பாடுபட்டேங்க இந்த பிளாக் கேட்டுக்கு வேலை. ஸோ அப்புறம் பாருங்க, அப்படியே மேலே ஏறுறேன், அப்படியே கீழே வீறேன், பறக்கிறதுக்குள்ளே படாத பாடுபடுறாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் வந்து ஒரு சூப்பரான அட்வென்ச்சர்ஸு. ஸோ ப்ளே ஸ்டேஷன் கேம்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்டு, நீங்கள் பாருங்கள். ஸோ தனியாக வாங்கி ஆடுறவங்களும் சரி, இந்த மாதிரி ஃபோனில் ப்ளே பண்ணி ஆடுறவங்களும் சரி, சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுக்குள்ளே வந்து கேமரா வேறு ஓப்பன் ஆகிடுது. ஸோ அது என்ன கீவேர்டு, ஏன் ஓப்பன் ஆகுதுன்னே தெரியல. அடிக்கடி கேமரா வேறு ஓப்பன் ஆகிக்குது. ஸோ டைமென்ஷனில் பூந்தாச்சா. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் மக்களே. ஸோ இந்த இடத்துல வந்தாச்சு. இங்கே என்ன சம்பவம்னா மிஷின் ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஸோ ரீசெக்ஷன் கொடுத்துட்டு ட்ரெயின்லாம் வருங்க மக்களே, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் உஷாராயிட்டேன். ஸோ இந்த இடத்துல இருந்து நெக்ஸ்ட் டைமென்ஷனுக்கு உள்ளே போக வேண்டியதா பிளாக் கேட்டேஜோட டைமென்ஷன். ஸோ எல்டிஆர்டி தான் டைமென்ஷனில் போகிறது. So keyword.
ஸோ கொடுத்துட்டு உள்ளே போயிட்ட மக்களே. போகிறதுக்குள்ளே பாருங்க, எங்கே தாங்க சரியான வைப்பு. அப்படியே ஒய்யை கொடுத்து சைன்னு பறக்கலாம். ஸோ அப்படியே ரன்னிங்லேயே ஒரு கார் ரேஸ் இதுன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ராக்கர் நினைக்கிறேன். அதில் வந்து பூந்து போனோம். ஸோ இங்கே இடத்துலேருந்து ஒரு டைமென்ஷன் இருக்கும். இதுதான் வந்து பனிமலை, பனிமலை உள்ளே போகிறது. ஸோ இந்த இடத்துல எனக்கு அல்லு விட்டுச்சு, என்னடா இது இப்படி இருக்குது. ஸோ அந்த டைமென்ஷனை விட்டு எப்படி தான் வெளியே முடியும். அது பாருங்க கிராஃபிக்ஸ் எப்படி இருக்குது பாருங்க, ஐஸ்லாண்டு. ஸோ அப்படியே காக்கா கேக்கெல்லாம் பறக்குது. அப்படியே கஷ்டப்பட்டு நெக்ஸ்ட் டைமென்ஷனில் போயிட்டேன். ஸோ போயிட்டு ஸோ இந்த இடத்துல ஒரு டைமென்ஷன், நல்ல வேளை பிளாக் கேட் கிட்ட வந்து பிளாக் கேட்டை லாக் பண்ணியாச்சு.
இந்த இடத்துல மைல்ஸும் பிளாக் கேட்டும் ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். Tata, bye bye guys.